Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். கோவில் விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க அறுபடை வீடு போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அறுபடை வீடுனா வந்து எல்லா ஸ்தலங்களுக்குமே நம்ம போக போகிறதில்ல. அறுபடை வீடுமே ஒரே இடத்துல இருக்க கோவிலுக்கு தான் நம்ம சாமி கும்பிட போகிறோம். இது கடந்த ஒரு மாதமாகவே நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போகணும் போகணும்னு நினைக்கிறது. ஆனால் வந்து போகவே முடியலை. இந்த தடவை கொஞ்சம் லேட்டாக தான் வந்து கடையில் வந்து பூஜை போட்டோம், ஆயுத பூஜை. சரி, அடுத்த நாள் மதியானத்துக்கு மேலே ஷாப் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பிளான் பண்ணி காலையில் கிளம்பிட்டோம். நல்லாயிருக்கும் இந்த கோயில் வந்து. நார்மலாகவே வந்து முருகர் வந்து மலை மேலே தான் இருப்பார். இங்கே வந்து செயற்கை மலையில் வந்து ஒரு நாற்பத்தெட்டு படி ஒரு மண்டலம் கனெக்ட் பண்ணி வந்து நம்ம ஏறி போய் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த கோயிலுமே வந்து சித்தர் கட்டின கோயில் தான். மௌனகுரு அப்படிங்கிற அடைமொழியோட உள்ள சித்தர் வந்து இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காரு. இந்த கோவில் வந்து ஆவடிக்கு பக்கத்தில் வேல்டா காலேஜ் பக்கத்துலேயே வந்து இருக்குது. ரொம்ப வந்து நல்லாயிருக்கும் இந்த ஃபீலிங்கே வந்து. நல்ல பெரிய இடத்துல எல்லா சன்னதியுமே வந்து தனித்தனியாக அமைச்சிருப்பாங்க. வாராகி அம்மன், கீழே வந்து சிவன் இருப்பார். அப்புறம் வந்து ஹனுமனுக்கு தனி சன்னதி, நவகிரகம், அப்புறம் வந்து கோயிலை கட்டின வந்து சித்தருக்கு வந்து தனி சன்னதியில் அவர் வந்து திருவுருவ சிலையோடு இருக்கும். கோயிலுக்கு வந்தாச்சு. ஆனால் கொஞ்ச நாள் ரொம்ப நாளே ஆயிடுச்சு கோயிலுக்கு வந்து. கடைங்கெல்லாம் நிறையா இருந்துச்சு. கோயிலே வந்து இந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது. ஒரு எங்களை சேர்த்தோம்னா ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் இந்த தடவை வந்து நல்ல கூட்டம். செவ்வாய்க்கிழமைனாலேயா அப்படின்னு தெரில, செவ்வாய்க்கிழமை வந்திருக்கோம், பங்குனி உத்திரத்துக்கு கூட வந்திருக்கோம். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து கூட்டம் வந்து நல்லாவே நிறையா இருந்துச்சு. கடைங்களும் நிறையா இருந்துச்சு. முன்னாடி போனோடனே நம்ம வந்து விநாயகரை தரிசிச்சுட்டு உள்ளே வந்து நம்ம படியேறி போக வேண்டியதான். இங்கே வந்து பழனி முருகனை வந்து மூலவராக வச்சு சுற்றி வந்து திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை, திருத்தணி அந்த மாதிரி வந்து சன்னதி வந்து அமைச்சிருப்பாங்க. எல்லா கோவில்லையுமே வந்து முருகன் வந்து நல்லா சிரித்த முகமாக இருப்பார். நம்ம பார்த்தோன்னே அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும். இங்கே வந்து நல்லா பெரிய முகமாக சிரித்த முகமாக இருப்பார். ஃபுல்லாக வந்து சந்தன காப்பு பண்ணியிருந்தாங்க அன்னைக்குன்னு. நல்லா மனசு நிறைவாக இருந்துச்சு. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துட்டோம். நம்ம படியேறி போகிற இடம் ஃபுல்லாமே வந்து ஒவ்வொரு சித்தர்களையும் வந்து தனித்தனியாக அமைச்சு வச்சுருப்பாங்க. கீழே வந்து சிவன் வந்து லிங்க வடிவில் இருப்பார். நாங்கள் எப்போதுமே போகும்போது வந்து அங்கே வந்து அபிஷேகம் நடந்துகிட்ருக்கோம். இந்த தடவை வந்து நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து சித்தர் தியான மண்டபத்துலையும் இருந்துட்டு நவக்கிரகம்லாம் சுற்றிட்டு ஹனுமனை வந்து தரிசிச்சுட்டு அப்படியே வந்து கொடிமரத்தை வந்து விழுந்து கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சன்னதியுமே வந்து சாமி கும்பிட்டுட்டு கொடிமரத்துக்கு வந்து விழுந்து கும்பிட்டோம். முருகனுக்கு வந்து எப்போதுமே முன்னாடி மயில் வச்சுருப்பாங்க. நம்ம சிவனுக்கு முன்னாடி நந்தி வச்சுருப்பாங்க. இங்கே மேலே முருகன், கீழே வந்து சிவன் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து நந்தியும் பின்னாடி வந்து மயிலும் வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு சேர இருக்கும் இங்கே. அது வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே வந்து. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ வந்து அமைப்பாக இருப்பாங்க ரெண்டு பேருமே.
சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்துலேயே வந்து நாகாத்தம்மன் வந்து சிலையாக வந்து வெளிச்சமாக வச்சுருப்பாங்க. உட்காந்துருந்தோம். பிரசாதம் வந்து கொடுத்துருந்தாங்க, கேசரி. அது கேசரியா அல்வாவா அப்படின்னே தெரில, அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. ரொம்ப வந்து நிறைவான தரிசனம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லபடியாக கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.